அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருப்பது அந்த ஜாதகருக்கு பல சிறப்பான தன்மைகளை, பண்புகளை, நன்மைகளை கொடுக்கும். 5ஆம் இடத்திலே, லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் நல்ல அறிவாற்றல் பெற்றவராக இருப்பார். அறிவு நுணுக்கம், அறிவு பெருக்கம் பெற்றவராக இருப்பார். ஒரு ஜாதகத்திலே 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் பரந்த மனப்பான்மை கொண்டவராக இருப்பார். உலகெல்லாம் முழுவதும் அறியக்கூடிய, உலகெல்லாம் அறியக்கூடிய, உலகத்திற்கெல்லாம் நன்மை செய்யக்கூடிய பரந்த மனப்பான்மை கொண்டவராக இருப்பார். பொது நோக்கு கொண்டவராக இருப்பார். ஒரு ஜாதகத்திலே 5ஆம் இடத்தில், லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் பொது காரிய ஈடுபாடு உள்ளவராக இருப்பார். சமூக பொறுப்புள்ள வேலைகளிலே, சமூக நன்மை தரும் பொது காரியங்களிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளுவார் அந்த ஜாதகர். ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சிறப்பான குடும்பம் அமையும். அவரது குடும்பம் சிறப்பாக இருக்கும். நல்ல குதூகலம், மகிழ்ச்சி மிக்கதாக இருக்கும். பல பேரும் போற்றக்கூடிய குடும்பமாக, உதாரண குடும்பமாக இருக்கும். ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால். அதுபோல மேலும் அவருக்கு பெரியவர்களது ஆசி கிடைக்கும். பெரிய மனிதர்களது, ஞானிகளது, சிறி ரிஷிகளது, பெரிய மனிதர்களது, உத்தம புருஷர்களது ஆசி அந்த 5ஆம் இடத்திலே, லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு. ஆனாலும் 5ஆம் இடத்திலே குரு பகவான் தனித்து இருந்தால் அது புத்திர தோஷத்தை கொடுக்கும் என்று சொல்லுகிறார்கள். லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம். குரு பகவான் புத்திர காரகன் என்ற அடிப்படையிலே காரகா ஸ்தான நாஸ்தி என்ற கொள்கையின் அடிப்படையிலே, என்ற சாஸ்திரத்தின் அடிப்படையிலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருப்பது பல சிறப்புகளை கொடுத்தாலும் கூட புத்திர தோஷத்தை கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனாலும் சிம்ம லக்னம், கன்னி லக்னம், விருச்சிக லக்னம் மற்றும் மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த புத்திர தோஷம் கிடையாது.
அதாவது சிம்ம லக்னத்திற்கு 5ஆம் இடம் தனுசு, அந்த தனுசுக்கு அதிபதியே குரு பகவான் என்பதனாலே சிம்ம லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அவர்களுக்கு புத்திர தோஷம் கிடையாது. மேலும் கன்னி லக்னத்திற்கு 5ஆம் இடம் மகரம், அது குரு பகவானுக்கு நீச வீடு ஆகும். ஆகையினாலே கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அவர்களுக்கு புத்திர தோஷம் கிடையாது. விருச்சிக லக்னத்திற்கு 5ஆம் இடம் மீனம், அந்த மீனம் குரு பகவானுடைய சொந்த வீடு ஆகும், ஆட்சி வீடு ஆகும். ஆகவே விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தாலும் அது புத்திர தோஷத்தை கொடுக்காது, புத்திர சிறப்பை கொடுக்கும். மேலும் மீன லக்னத்திற்கு 5ஆம் இடம் கடகம், அந்த கடகம் குரு பகவானுக்கு உச்ச வீடு ஆகும். ஆகவே மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் 5ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெற்று பிறந்திருந்தால் அவர்களுக்கு புத்திர தோஷம் இருக்காது, புத்திர சிறப்பு உண்டாகும், புத்திரர்கள் சிறப்படைவார்கள். ஆனாலும் மற்ற லக்னக்காரர்களுக்கு 5ஆம் இடத்திலே குரு பகவான் தனித்து இருந்தால் புத்திர தோஷம் இருந்தாலும் கூட அந்த குரு பகவானை வேறு ஏதேனும் சுபகிரகங்கள் பார்த்து விட்டால், சுக்கிரனோ அல்லது புதனோ அல்லது சந்திரனோ பார்த்து விட்டால் அவர்களுக்கு புத்திர தோஷம் கிடையாது. மேலும் அந்த 5ஆம் இடத்திலே தனித்து இருக்கக்கூடிய குரு பகவானை இந்த சுபகிரகங்கள் பார்த்து விட்டாலும் அவர்களுக்கு புத்திர தோஷம் கிடையாது. மேலும் இந்த 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு, லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு அந்த 5ஆம் இடம் என்பது அவருடைய ராசிக்கு 1, 4, 7, 10 ஆம் இடங்களில் இருந்தால் அப்போதும் அவர்களுக்கும் அந்த புத்திர தோஷம் கிடையாது. அதாவது லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்து அவரோடு சந்திரன் சேர்ந்திருந்தாலும் சுக்கிரன் சேர்ந்திருந்தாலும் புதன் சேர்ந்திருந்தாலும் அவர்களுக்கு புத்திர தோஷம் கிடையாது. அந்த 5ஆம் இடம் என்பது லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் இருக்கக்கூடிய இந்த 5ஆம் இடம் சந்திரனுக்கு 4ஆம் இடத்தில் இருந்தாலும், அவர் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருந்தாலும், அல்லது ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருந்தாலும், அல்லது ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருந்தாலும் அவர்களுக்கும் புத்திர தோஷம் கிடையாது. 5ஆம் இடத்திலே குரு பகவான் தனித்திருந்தாலும் அந்த புத்திர தோஷம் அவர்களுக்கு நீங்கிவிடும்.
இப்படியெல்லாம் குரு பகவான் தனித்து இருந்தால் பல நன்மைகளை கொடுத்தும் அந்த புத்திர தோஷத்தை கொடுத்தும் அந்த புத்திர தோஷ நிவர்த்தியை கொடுப்பதும் கூட 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தாலே குரு பார்க்கில் கோடி புண்ணியம் என்ற வகையிலே அந்த குரு பகவான் தன் 5ஆம் வீட்டிலிருந்து லக்னத்திற்கு 9ஆம் இடத்தை பார்ப்பார், 11ஆம் இடத்தை பார்க்கின்றார் மற்றும் லக்னத்தை பார்க்கின்றார். அவர் லக்னத்திற்கு 9ஆம் இடத்தை பார்ப்பதனாலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே உள்ள குரு பகவான் லக்னத்திற்கு 9ஆம் இடத்தை பார்ப்பதனாலே அந்த ஜாதகருக்கு பாக்கியங்கள் சிறக்கும். அவர் பூர்வ ஜென்மத்திலே செய்த மற்றும் இந்த ஜென்மத்திலே செய்கின்ற நல்ல காரியங்களுக்கான நல்ல சுப பலன்களை அவர்கள் பெற்று அனுபவிப்பார்கள், ருசிப்பார்கள், ரசிப்பார்கள், மகிழ்ச்சி பெறுவார்கள். அவர்களுக்கு பாக்கியங்கள் சிறப்பாக இருக்கும். மேலும் அந்த 9ஆம் இடம் என்பது தந்தை ஸ்தானம் என்பதனாலும் அவர்களுக்கு தந்தை சிறப்படைவார். தந்தையினால் இவருக்கு பல ஆதாயங்கள், நன்மைகள் கிடைக்கும். இவரால் தந்தைக்கு பெருமைகள் சேரும். அவ்வாறு லக்னத்திற்கு 9ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அந்த குரு பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கின்றார். அது லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானமாகும். ஆகவே அந்த ஜாதகருக்கு 11ஆம் இடத்தை குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருந்து லக்னத்திற்கு 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனாலே அந்த ஜாதகர் எடுக்கின்ற காரியங்கள் எல்லாவற்றிலுமே அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். எதிலும் தோல்வி கிடையாது. அவர்கள் மேற்கொள்கின்ற காரியங்கள் எல்லாவற்றிலுமே லாபம் கிடைக்கும், நஷ்டம் இருக்காது. அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய தொழிலிலே, வியாபாரத்திலே, உத்தியோகத்திலே லாபம் பெருகும். மேலும் அவருடைய மூத்த சகோதரர் சிறப்படைவார். அவ்வாறு 11ஆம் இடத்தை பார்ப்பதனாலே அந்த பலன்கள், இந்த சுப பலன்கள் கொடுப்பார். மேலும் இந்த லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னத்தையும் பார்க்கின்றார். லக்னம் உயிர் ஸ்தானமாகும். கௌரவம், அந்தஸ்து, பெருமை இவற்றையெல்லாம் காக்கக்கூடிய ஸ்தானமாகும். அந்த லக்னத்தை குரு பகவான் பார்ப்பதனாலே அந்த ஜாதகருக்கு உயிர் பலம் சிறப்பாக இருக்கும், உயிர் சக்தி வலுப்பெற்றதாக இருக்கும். தன் பெருமையை, அந்தஸ்தை, கௌரவத்தை பேணி காப்பார் இந்த குரு பகவான் லக்னத்தை பார்ப்பதனாலே. ஆகையினாலே குரு பகவான் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே இருந்தாலும் கூட இருந்து பல சுப பலன்களை கொடுக்கின்றார்.
புத்திர தோஷத்தை நீக்கத்தை கொடுக்கின்றார் சுப கிரகங்களது பார்வையினாலே, சேர்க்கையினாலே. மேலும் இந்த குரு பகவான் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் லக்னத்தையும் பார்ப்பதனாலே அந்த ஜாதகருக்கு, அதாவது லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே இருக்க பிறந்த குரு, இருக்க பிறந்த அந்த குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்ப்பதனாலே பாக்கியம் கொடுப்பார், பாக்கிய சிறப்பு கொடுப்பார், தந்தை சிறப்பு கொடுப்பார். 11ஆம் இடத்தை பார்ப்பதனாலே லாபம், வெற்றி, மூத்த சகோதரம் சிறப்பினை கொடுப்பார். லக்னத்தை பார்ப்பதனாலே உயிர் பலம், பெருமை, சிறப்பு, அந்தஸ்து, கௌரவம் ஆகியவற்றையும் கொடுப்பார். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.